நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கிற பலாமரம் இந்த வருடம் 10 காய்கள் காய்ச்சிருந்தது. அதில் ஒரு பலாப்பழம் நல்லா திரண்டு மரத்திலிருந்து தானே பிரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. காலை நேரமே அதை கவனித்ததுனால அதை பாதுகாப்பாக சேகரிக்க முடிஞ்சுது. இப்போ இந்த பலாப்பழத்தை பிரித்து எடுக்கும் பொழுது ஒரு காணொலியாக பதிவு பண்ணலான்னு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருந்த பலாப்பழம் தான். அந்த காம்புகள் முற்றி வந்தோன்னே மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஒரு 4 நாள் முன்னரே பாதுகாப்பாக பறிச்சிருக்கணும். இருந்தாலும் இது ஒரு தனிச்சுவையாக இருக்கும். முக்கியமாக இது நல்லா திரண்டதுனால எந்த ஒரு எண்ணெயும் கைக்கெல்லாம் பூச தேவையில்லை. ஏன்னா அந்த பால் முழுவதும் வற்றி நல்லா திரட்சி அடைஞ்சிருச்சு. இதில் இருக்கிற விதைகளும் முளைத்த நிலையில் இருக்கும். கடந்த வருடமே நான் அதை கவனித்தேன். அதை காணொலியாக கூட பதிவு செஞ்சுருப்பேன். அப்படியே அந்த விதையை பாதுகாப்பாக முளைக்க போட்டால் ஒரு 3 மாதங்கள்லேயே வேறு இடத்துல நடுற அளவுக்கு வளர்ந்து வந்துடும். ஒரு ஒரு பலாச்சுளையுமே அளவில் பெரியதாக இருக்கும். முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விதைகள் உள்ளே இருக்கிறது முளைச்சிருக்கும். பாதுகாப்பாக வளர்த்தோம் அப்படின்னா அடுத்த கன்றுகளை நம்மளே உருவாக்கலாம்.